வணக்கம் நண்பர்களே, Sitra Railway YouTube channel சார்பாக உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, Madurai to Coimbatore intercity express unreserved one six seven double two unreserved வந்து இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் வந்து மதுரைக்கும் கோயம்புத்தூர் இடையில் ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் எந்தெந்த ஊர்லாம் நின்று போகுது, எத்தனை மணிக்கு வருது, எத்தனை மணிக்கு போகுது, அது ஃபுல்லாக பார்க்க போகிறோம். Runs days all days in week, எல்லா நாளுமே ஓடுது. ஸோ நண்பர்களே, நம்ம channel Sitra railway YouTube channel subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க போகலாம். மதுரையில் வந்து one six seven double two ஏழு அஞ்சுக்கு கிளம்புது. ஏழு அஞ்சு கிளம்பிச்சு அப்படின்னா மதியம் பத் பன்னெண்டு பத்துக்கு கோயம்புத்தூருக்கு போயிடும். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா எல்லா கிளாஸுமே இருக்குது. இப்போ மொத்தம் வந்து இரநூத்தி இருபத்தொம்போது kilometre distance, number of stopping இருபத்தோரு ஸ்டாப்பிங், ஸ்டேட்ஸ் ஒன்லி ஒன். இப்போ மதுரையில் ஏழு அஞ்சு கிளம்புது. இங்கே ஏழு மணி போட்டிருக்கு, நார்மலாக ஏழு அஞ்சு ஏழு அஞ்சு கிளம்புது. ஏழு மணிக்கு கிளம்புன்னு வச்சுக்கிறோமே, ஏழு மணிக்கு கிளம்புச்சுனாக்கு கூடல் நகர் வந்து ஏழு ஒம்பதுக்கு வந்து ஏழு பத்துக்கு போயிடும். சமயநல்லூர் ஏழு பதினெட்டு, ஏழு பத்தொம்போது, சோழவந்தான் ஏழு இருபத்தாறுக்கு வந்து ஏழு இருபத்தி ஏழு, வாடிப்பட்டி ஏழு முப்பத்தி மூணுலேருந்து ஏழு முப்பத்தி நாலு, கொடைக்கானல் ரோடு ஏழு நாற்பத்தி மூணுக்கு வந்து ஏழு நாற்பத்தஞ்சு போயிடும். அம்பாத்துறை ஏழு ஐம்பத்தேழு, ஏழு ஐம்பத்தி எட்டு, திண்டுக்கல் எட்டு பதினஞ்சு, எட்டு பதினெட்டு, அக்கரைப்பட்டி எட்டு முப்பது, எட்டு முப்பத்தி ஒன்று, ஒட்டம் சத்திரம் எட்டு நாற்பத்தாறு, எட்டு நாற்பத்தி எட்டு, நாற்பத்தாறுக்கு வந்து நாற்பத்தெட்டு கிளம்பும். சத்திரப்பட்டி எட்டு ஐம்பத்தாறுக்கு வந்து எட்டு ஐம்பத்தேழு கிளம்பிடும். பழனி ஒம்பது பன்னெண்டுக்கு வரும், ஒம்பது பதினஞ்சுக்கு கிளம்பிடும். புஷ்பத்தூர் ஒம்பது இருபத்தேழுக்கு வந்து ஒம்பது இருபத்தெட்டு கிளம்பிடும். அப்புறம் மாடக்குளம் மாடாட்டுக்குளம் ஒம்பது முப்பத்தஞ்சு வந்து ஒம்பது முப்பத்தாறு கிளம்பிடும். மைவாடி ரோடு ஒம்பது நாற்பதுக்கு வந்து ஒம்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தொன்று கிளம்பிடும். உடுமலைப்பேட்டை ஒம்பது நாற்பத்தெட்டுக்கு வந்து ஒம்பது ஐம்பது கிளம்பிடும். அப்புறம் கோமங்கலம் பத்து நாலுக்கு வந்து பத்து அஞ்சுக்கு போயிடும். பொள்ளாச்சி ஜங்ஷன் பத்து இருபதுக்கு வந்து பத்து இருபத்தி மூணு போயிடும். அப்புறம் கிணத்துக்கடவு பத்து நாற்பத்தி நாலுக்கு வந்து பத்து நாற்பத்தஞ்சு கிளம்பிடும். அப்புறம் போத்தனூர் ஜங்ஷன் பதினொன்று முப்பத்தெட்டுக்கு வந்து பதினொன்று நாற்பது கிளம்பிடும். கோயம்புத்தூர் ஜங்ஷன் பன்னெண்டுக்கு பத்து வந்துடும். ஸோ நண்பர்களே, இந்த ட்ரெயின் டெய்லி ட்ரெயின் அன்ரிசர்வில் வந்து நீ ஏறிக்கலாம். அன்ரிசர்வ் இருக்குது. மதுரையிலேருந்து காலையில் ஏழு மணிக்கு கிளம்புச்சு அப்படின்னா கோயம்புத்தூருக்கு பன்னெண்டு பத்துக்கு வந்துடும். ஸோ ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் என்னென்ன டயத்தில் நின்றுக்குது, எத்தனை மணிக்கு கிளம்பு அப்படின்னு பார்த்தோம். ஸோ நண்பர்களே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனல் Sitra Railway யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. டிக்கெட் வந்து நூறுரூவா அந்த ரேஞ்சில் இருக்கும். நூறு to நூறு நூற்றி பத்து அந்த ரேஞ்சில் இருக்கும் ட்ரெயினோட டிக்கெட். நன்றி நண்பர்களே. மறந்துடாமல் நம்ம channel Sitra railway YouTube channel subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல வீடியோவாக ரயில்வே பற்றிய செய்திகள் எல்லாமே வந்து சேரும். நன்றி.